ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
நம்ம பக்கத்து நாடு வங்கதேசம். பக்கத்து நாடுங்கிறத விட கிட்டத்தட்ட நம்ம கல்கத்தாவை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பகுதி தான். நம்ம நம்ம இந்தியாவின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய நம்ம வங்காள சகோதரர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மக்கள் தான்.
ம்.
எப்படி நம்ம தமிழ்நாடும் ஈழமும் வேற வேற நம்ம சொல்ல மாட்டோமோ, அங்கே அடித்தா இங்கே வலிக்குது இல்லை தமிழனுக்கு, அது மாதிரியான ஒரு பகுதி தான் வங்கதேசம்.
அதே மாதிரி
இன்னைக்கு அந்த அதிபரே இங்கே தப்பிச்சுட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சூழல், அங்கே இராணுவ ஆட்சி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் நம்முடைய முன்னாள் நிதி அமைச்சர் PTR ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணியிருக்காரு. அங்கே பாருங்க, பொருளாதாரம்லாம் நல்லா தான் இருந்துச்சு, கட்டமைப்பெல்லாம் நல்லா தான் வந்துகிட்டு இருந்தது, இருந்தாலும் அரசியல் ஜனநாயகம் இல்லை என்றால் இதுதான் கதி. இலங்கையில் சர்வாதிகாரம் வந்துச்சு, பொருளாதாரம் டோட்டல் அவுட்டு, அங்கேயும் இதுதான் கதி. அப்போ இந்தியாவுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு PTR நேற்று போட்டது வந்து ஒரு விமர்சனமாயிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? வங்கதேசத்தினுடைய நிலையை வருங்கால இந்தியாவுடன் ஒப்பிட்டு நமது முன்னாள் நிதியமைச்சர் பேசியிருக்கிறது எப்படி பார்க்குறீங்க?
நெறியாளர் வந்து ஒரு நீண்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. அதில் நிறைய அரசியல் அப்புறம் மனிதாபிமானம் அடங்கியிருக்கு, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு அதில் உள்ள இருக்குது. இப்போது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது பேருக்கு மேலே மடிஞ்சிருக்காங்க. அதாவது அங்கே நடக்கக்கூடிய அந்த உட்கட்சி பிரச்சனையை தாண்டி, பொருளாதார சீரழிவை தாண்டி, மனிதர்களை மனிதர்களை தாக்கி அழித்து கொள்ளும் அந்த ஒரு சூழ்நிலை. அதாவது பங்களாதேஷ்காரங்களே பங்களாதேஷில் இருக்கிற மக்களை வந்து ஒருத்தர் ஒருத்தர் கொன்று குவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது உயிர் வந்து போச்சு. வயநாட்டில் இப்போ ஒரு முந்நூற்றி முப்பது நம்ம பார்த்தோம். வயநாடும் கிட்டத்தட்ட முந்நூறு தாண்டிடுச்சு. இது ஒரு நானூற்றி ஐம்பது. இப்போ இந்த ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறு பேர். அதாவது நான் எப்படி இவர்களை பார்க்குறேன்னா, ஆசிய கண்டத்துக்கு சொந்தக்காரர்கள்.
ம்
அது கேரளாவாகட்டும் இல்லை பங்களாதேஷ் ஆகட்டும். இப்போ ஆசிய கண்டத்துலேருந்து ஒரு ஒரு இயற்கை பேரிடரால் ஒரு நானூறு பேர், இது வந்து ஒரு செயற்கை பேரிடர், மனிதர்களால் ஏற்பட்டப்பட்ட இது ஒரு தாக்குதல்.
ம் ஆமாம்
இதில் ஒரு நானூற்றி ஐம்பது பேர். இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து பங்களாதேஷ் திருப்பி மீண்டு எழுந்து வர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் மினிமம் பத்து வருடம் இல்லை வந்து பதினஞ்சு வருஷம் ஆகும்னு சொல்கிறாங்க. அதாவது பொருளாதார ரீதியாக தனிப்பட்ட முறையில் குடும்பத்தை இழந்தவங்களுக்கு, உயிர் தியாகமானவங்களுக்கு, இல்லை உயிர் போனவங்களுக்கு அதற்கு வந்து ஈடு இணையே கிடையாது. அவங்க மீண்டு வருவாங்களா வரமாட்டாங்களான்றது காலம்தான் பதில் சொல்லணும். அப்போ இந்த சூழ்நிலையில் ஐயா PTR வந்து ஒரு கருத்து போடுறாரு. அது வந்து ஏதோ வந்து ஒரு ஒரு பொத்தாம்பதுவான கருத்தோ இல்லை வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கான ஒரு கருத்து அல்ல, நீண்ட ரொம்ப சிந்திச்சு கவனிக்க வேண்டிய ஒரு கருத்து PTR அவர்கள் போட்டிருக்கிறது. அவர் வந்து இலங்கையை கோடிட்டு காட்டுறாரு, வங்கதேசத்தை கோடிட்டு காட்டுறாரு. அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அவர் கோடிட்டு காட்டாத விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மால்டீவ்ஸில் கூட சமீபத்தில் ஒரு சில பிரச்சனைகள் வந்தது. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, பாகிஸ்தானில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது.
ம் ஆமாம்.
அப்போது இந்த நாடுகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்னா, ஒன்று சர்வாதிகாரம், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பயங்கரவாதம், தீவிரவாத பிரச்சனைகள், இந்த மூன்று இருக்குது. அதாவது தீவிரவாத பிரச்சனை, பயங்கரவாதம், சர்வாதிகாரம். இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து நாசமாக ஆக்கி வாயில போட்டு ஏப்பம் விடுற விஷய சக்திகள். இதில் பயங்கரவாதம் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து எப்படின்னா அங்கே அந்த ஊர்லேயே இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பதட்டத்தை உருவாக்கி நாடு வந்து அமைதியாக இல்லாத ஒரு இது பண்ணுவாங்க. தீவிரவாதம்ன்றது வந்து நான் இறந்தாலும் பிறந்தாலும் நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, உன்னை அழிக்காமல் விட மாட்டேன், நான் கொண்ட கொள்கையை அங்கே திணிக்காமல் விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒன்று அந்த சக்திகள் அங்கேருந்தே ஆப்ரேட் பண்ணும், இல்லை வெளியிலேருந்து ஆப்ரேட் பண்ணும். மூணாவது அந்த அடக்குமுறை, ஜனநாயகம் இல்லை என்பது. இப்போ இந்த வங்கதேசத்துக்கு இந்த மூணு பிரச்சனையும் ஒரே நேரத்தில் அந்த பங்களாதேஷ்க்கு வர காரணத்தினால தான் அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஒரு நாடு சந்திக்காத ஒரு பிரச்சனை. இப்போது இதில் வந்து என்னென்ன தப்பு பண்ணியிருக்காங்க ஷேக் ஹசீனான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எதிர்கட்சிகளை மதிப்பது கிடையாது. குறைந்தபட்ச ஒரு மனிதருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு உரிமைகள், ஒரு சில கருத்து உரிமைகள், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொடுக்காம நான் தான் பிரதமர், நான் வச்சது தான் சட்டம், ஜனாதிபதி நான் சொல்கிறத கேட்பாப்புல, ஆர்மியோட சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃபு எனக்கு சொந்தக்காரர், நான் சொன்னதை அவர் கேட்பார், மந்திரிகள் எல்லாம் அமைச்சர்கள் நான் சொன்னது, கோர்ட்டு எப்பனாச்சும் தீர்ப்பு சொன்னால் அதை எதிர்கொள்கிற சக்தி எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பதவி மமதை என்பது ஷேக் ஹசீனா அவர்கள் கண்ணை வந்து மறைச்சிருச்சு. இதில் இன்னொன்று ரொம்ப கோடிட்டு அவங்க சொல்கிறது என்னென்னா, இதற்கு பின்னாடி ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு இருக்குது, அப்போ தான் இப்போ தீவிரவாதம் வருது.
பாகிஸ்தான்,
ஆமாம், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐ அவர்களோட ஆதரவாளர்கள் வந்து இதை இறங்கி பண்ணுறாங்க அப்படின்னாங்க.
பண்றாங்க. அமெரிக்காவும் அது திட்டமிட்டு தூண்டி விடுதுன்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
அதாவதுங்க எல்லாரும் பண்ணுவாங்க, ரைட்டுங்களா? என்ன பிரச்சனைனா இப்போது அமெரிக்காவுக்கு சைனாவில் என்ட்ரி கிடையாது, அமெரிக்காவுக்கு இந்தியாவில் என்ட்ரி கிடையாது. அப்போ வியாபாரம் பண்ணுறதுக்கு இந்தியா தயாராக இருக்குது. பட் நம்ம வந்து எப்பயுமே நட்பு பாராட்டுறது ரஷ்யாவோட தான். நமக்கு வந்து ஒரு ஒரு பூர்வீக வரலாறு எடுத்திங்கன்னா ரஷ்யாவுக்கும் இந்தியாவுக்கும் வந்து ஒரு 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 நட்புன்றது வந்து ஒரு ரொம்ப நாளாக இருக்குது. அதாவது ரஷ்யா கிட்ட வியாபாரம்லாம் பண்ணாலும் இந்த இராணுவ விஷயங்கள், தளவாடு சாமான்கள் வாங்குறது கொள்றதுன்னும் போது ரஷ்யா வந்து அவங்க கிட்ட இருக்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி என்றைக்குமே இந்தியாவோட பகிர்ந்துக்கிறதுல அவங்க தள்ளி போட்டதில்லை. அந்த ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இன்றைக்கி இந்த புவியியல் சார்ந்து இப்போ வங்கதேசத்தை பங்களாதேசை யார் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றது அது ஒரு பிரச்சனை, இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ். அதில் ஐஎஸ்ஐஎஸ் அந்த தீவிரவாத அமைப்பு என்னன்னா நம்ம நினைக்கிறத இங்கே நடத்தணும். அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த இந்த கொள்கைகள் சித்தாந்தங்கள் வந்து தீவிரவாத இயக்கங்கள் எடுக்குது. பொருளாதாரமாக அந்த மண்ணை கண்ட்ரோல் பண்ணுன்றது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள் எடுக்குது. அங்கே உள்ளூரில் இருக்கிற பயங்கரவாத அமைப்புகள் என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து இதை பயன்படுத்தி திருடுறது. இப்போ ஒரு பயங்கரவாத சம்பவம் ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, கடையை தீக்கிரையாக்கி அந்த கடையில் இருக்க பொருளெல்லாம் திருடிக்கிறது, ஒருத்தரை கொலை பண்ணிட்டு அவரோட சொத்துக்களை எடுத்துக்கிறது, இல்லை அவர் வண்டியை ஓட்டிட்டு போகிறது. இதெல்லாம் வந்து இந்த பயங்கரவாத செயல் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் லட்டு. அப்போ இதற்கெல்லாம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த திமிருனால ஷேக் ஹசீனா அவர்கள் மாட்டிக்கொண்டார்.
அதில் குறிப்பாக அவங்க பண்ண தப்பு என்னன்னா, இப்போ PTR சொல்றதுக்கு இப்போ நம்ம வருவோம். அரசியல் ரீதியாக ஒரு சிலர்களை கைது செய்து ஜெயிலில் வைப்பது மிக மிக ஆபத்தானது. இப்போ PTR சொன்ன அந்த உட்கரு பெரிய கருத்துல இருந்து உள்ள ஒளிஞ்சிருக்கிறது அந்த ஜனநாயகம். இப்போ ஜனநாயகம் என்பது எதிர்கட்சிகள் வெளியில இருந்தால் தான் ஜனநாயகம். இப்போ இதே நீங்கள் இந்தியாவோட பார்க்கும்போது இந்தியாலையும் சமீப காலமாக எதிர்கட்சி தலைவர்களை தூக்கி ஜெயிலில் வைக்கிறது, பிரபலமாக இருக்கிறவங்களை தூக்கி உள்ள வைக்கிறது அப்படின்றது நடக்குது.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அதோட இது கோடிட்டு காக்கும்போது அவங்க பண்ண பெரிய தப்பு, முகமது யூனஸ்ன்னு சொல்ற நோபல் லாரட் அவங்க ஊர்ல வந்து இப்போ நம்ம ஊர்ல எப்படி ஐயா அப்துல் கலாம் எல்லாராலையும் பெரிதாக மதிக்கப்பட்டார், நேசிக்கப்பட்டாரோ அந்த மாதிரி ஒரு ஆளுமை, அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர் இருந்தார். அவர் வந்து ஒரு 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 எக்கனாமிக்ஸ்ல ஒரு சிறந்த வல்லுநர், ஒரு ஒரு பேராசிரியர் போன்ற அந்த பிம்பம் அவருக்கு உண்டு. அதோட வங்கியோட கணக்கு வழக்குகள், சட்ட திட்டங்கள், ஒரு லேபர் லா எப்படி இருக்கணும் அதெல்லாமும் தெரியும் அவருக்கு. அதனால தான் அவர் வந்து சர்வதேச அளவு அமைப்பால் வந்து நோபல் லாரட் பட்டம் பெற்று பெரு பெருமையாக இருந்தவர். அவரை இவங்க என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் பதவியிலேருந்து தூக்குனாங்க. இப்போ நம்ம ஊரில் கூட பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கவர்னர் சொல் பேச்சு கேட்காம பதவி விட்டு தூக்குன காலங்கள் உண்டு. ஒரு சில அதிகாரிகள் இல்லை ஒரு சில கவர்னராக இருந்தவங்கெல்லாம் வந்து இவங்க சொல் பேச்சு கேட்கல மாறிட்டாங்கன்னா அவங்க மீது ஒரு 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 பெயிண்ட் அடித்து அவங்கள தள்ளி வைக்கிறது, இந்த இந்த விஷயங்கள் இங்கேயும் நடந்திருக்கு. ராகுல் காந்தி உட்பட எதிர்கட்சி தலைவரை வந்து ஜெயிலில் போடணும் அப்படின்ற அந்த ஆமாம் பாராளுமன்றத்தை தூக்கி போட்டாங்க.
தூக்கி எறிகிற தூக்கு பார்லிமெண்ட்ல தூக்கி போட்டாங்களே.
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இதை விட அதிகமாக உச்சக்கட்டமாக அங்கே நடந்தது. அப்போ அதை வைத்து பார்க்கும்போது அங்கே அந்த உட்கட்சி பொருளாதாரம், உட்கட்சி ஜனநாயகம் என்பது சிதைந்து கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. இதில் இப்போ இப்போ வந்து நான் சொன்ன அந்த முகமது யூனுஸ் அவர்களை கையை வச்சது முதல் தப்பு. ரெண்டாவது, ஒரு இரண்டு மாசமா வந்து அங்கே பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதாவது நடவடிக்கை வருது. போராட்டம் அதாவது ஃபர்ஸ்ட் மாணவர்கள் போராட்டமாக இருக்குது, அதுக்கப்புறம் இளைஞர்கள் சேர்றாங்க, அதுக்கப்புறம் மசூதியிலிருந்து வரக்கூடிய ஒரு சில அமைப்பில் இருக்கிறவங்களாம் சேர்றாங்க. அப்போ தான் ஐஎஸ்ஐஎஸோட இது தூண்டுதலாக இருக்குமோ அப்படின்ற அந்த சந்தேகம் வருது. இதில் அதிகாரிகளை நம்பி ஆட்சி நடத்தினால் நாட்டை விட்டு ஹெலிகாப்டர் பறந்து போகணும் அப்படின்றதுக்கு ஷேக் ஹசீனா ஒரு சாட்சி, ராஜபக்ச ஒரு சாட்சி. இவர்கள் காவல்துறையும் ரா இராணுவத்தையும் அதிகமாக நேசித்தவர்கள் சொந்த மக்களை விட. அப்ப இந்த இராணுவத்தில் இருக்கவங்க காவல்துறையில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, ஆ பார்த்துக்கலாம், லட்டி எடுத்து முட்டிக்கு கீழே நாலு அடி, அதுக்கு மீறி யாருன்னா வந்தால் நம்ம தூத்துக்குடியில சுட்டாங்க பாருங்க, குருவி சுடுற அந்த மாதிரி சுடு, எவ்வளோ பேரை சுடுவீங்க? அப்போ என்ன ஆகி போச்சு, இந்த அதிகாரம் மறைச்சி கண்ணுல இந்த ரெண்டு மாசமா இந்த தாக்குதல் இந்த போராட்டம் நடந்து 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 இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, நீயா நானா, அதாவது பொதுமக்களா இல்லை ஷேக் ஹசீனாவா பார்த்துக்கலாம். நாங்கள் எவ்வளோ பேர், அதாவது ஒரு பத்தாயிரம் பேர் திரண்டு பிரதமர் அலுவலகத்துக்கு வராங்க. ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் திரண்டு போய் அந்த அவங்க அப்பாவோட அவங்க தகப்பனாரோட சிலையை உடைக்கிறதுக்கு போகிறாங்க. இந்திரா காந்தி கல்ச்சுரல் சென்டரை ஒரு ஐநூறு பேர் போகிறாங்க, அங்கே போய் உடைக்கிறாங்க. இந்துக்களோட கோயில்கள் தீக்கிரையாக்கப்படுகிறது. இந்துக்கள்னு தெரிஞ்சாவே தேடி தேடி அடிக்கிறாங்க. அப்போது இது இது இந்தியா வந்து இப்போ இப்போ இதெல்லாம் அவங்க பிரச்சனையை பார்த்தப்ப இது இந்தியா எங்கே இதில் கோட்டை விட்டுதுன்றது பார்க்கணுன்னா, நம்ம வந்து ஆர்ஏடபிள்யூன்னு நம்ம ஊரில் ஒன்று வச்சுருக்கோம். இன்டர்னல் இன்டெலிஜென்ஸ் ஒன்று இருக்குது, எக்ஸ்டர்னல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது.
ஆமாம்,
அது இல்லாமல் வந்து சர்வதேச அமைப்புகளோட இவர்கள் தொடர்பில் இருப்பாங்க. உங்கள் ஊரில் என்ன நடக்குது ஏதும்போது இந்தியா வந்து பக்கத்து நாடாக இருந்தும் கூட இந்த விஷயத்தில் கோட்டை விட்டு விட்டது.
ம்.
எல்லாம் சொல்லுவாங்க, ஆஹா external affairs minister Jaishankar Menon ஆ ஊ ஆ சா போச்சன். இந்த விஷயத்துல கம்ப்ளீட் ஃபெயிலியர். ஏன் அப்படின்னா ஷேக் ஹசீனா இந்தியாவோடு எப்பொழுதுமே நட்பு பாராட்டக்கூடிய தன்மை படைத்தவர்.
ஆமா, அடிக்கடி வருவாங்க.
அடிக்கடி வருவாங்க.
ஆமா
நமக்கு வந்து எல்லையில பதட்டமோ பிரச்சனையோ இல்லாத ஒரு நெய்பர் யாருன்னா வங்கதேசம்.
ஆமா, வங்கதேசம் இந்தியாவோட ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி.
ஃப்ரெண்ட்லி.
ஆமா, அது உருவாக்குனதுல இருந்தே அப்படிதான்.
உங்களுக்கு போக்கு போக்குவரத்து, அதாவது அவங்களுக்கு என்னன்னா, நம்மளுக்கு பாகிஸ்தானோட அன்னைக்கு பிரச்சனை இருந்தப்போ நமக்கு தோல் நின்று நம்ம நாட்டை பிரித்து கொடுத்தது இந்தியா.
ம்.
அதற்கு நன்றி கடனா நம்ம இந்தியாவுக்கு என்றைக்குமே விசுவாசமாக இருப்போம். அதே மாதிரி ரஷ்யாவோட நமக்கு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கும் ப்ரோ ரஷ்யா இருப்பாங்க.
ம்.
சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் இந்தியாவும் சைனாவும் சேர்ந்து ரஷ்யா விஷயம் வரும்போது ரஷ்யாவில் அங்கே வந்து ஒத்துமையாக போகிற அந்த தன்மை இருக்குது. அப்போ இந்த ஜோன் பூராவே என்னன்னா ஒரு ஃப்ரெண்ட்லி ஜோன் இது. இப்போ இந்த ஃப்ரெண்ட்லி ஜோனில் ஒரு இடத்துல நமக்கு வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்காவுக்கு அது லட்டு.
ஆமா, அவன் எங்க பிரச்சனை வரும் உள்ள புகுறலான்னு காத்துக்கிட்டு இருக்கான்.
அப்போது வங்கதேசத்தை வந்து எப்படி உள்ள பூர்லாம், அதாவது ஆப்கானிஸ்தானில் பார்த்தோம், உனக்கும் அவனுக்கும் தொப்புள் கொடி உறவு கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஒரு இராணுவத்தை எதுக்கு அங்கே அமிச்ச அனுப்பிச்ச? அது என்ன ஆகுது? தீவிரவாதம் வளருது. தீவிரவாதம் வளர்ந்தவொடனே என்ன வருது? பயங்கரவாதம் வருது. பயங்கரவாதமும் தீவிரவாதமும் இருக்கும்பொழுது மக்களுக்கு உண்டான மரியாதை, மாண்பு, அந்த அரசியல் ஜனநாயகம், அரசியலுக்கு அந்த உரிமைகள் இல்லைன்னும் போது என்ன ஆகிடும்னா அங்கே அந்த நாடு குட்டி சவராக போயிடும். அப்படி குட்டி சவராக எத்தனை நாடுகள் போயிருக்கு சமீபத்தில். அப்போ இந்த பிரச்சனை இன்னைக்கு பங்களாதேஷுக்கு வந்துருக்கு. இப்போ இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை இதனால அப்படின்னா, நமக்கு நட்பு பாராட்டிக்கிட்டு இருந்த ஒரு நம்பிக்கையான ஒரு நாடு வந்து இன்னைக்கு இனிமேல் நம்ம சொல்றதை வந்து அவங்க கேட்பாங்களான்னு தெரியாது.
சரி, இதுக்கு மோடியை நீங்க எப்படி குற்றம் சாட்ட முடியும்? வங்கதேசத்துல அவன் சுதந்திர போராட்டத்துக்கு பண்ண தியாகிகளுக்கு வாரிசுகளுக்கு தொடர்ந்து இடஒதுக்கீடு தந்துக்கிட்டா எங்களுக்கு பாதிக்கப்படும் அவன் ஏதோ ஒரு உள்நாட்டு பிரச்சனையில பிரச்சனை பண்றான். இதை மோடி போய் எப்படி பண்ண முடியும்? பண்ணா அவங்க உள்நாட்டு பிரச்சனை ஆயிராதா?
இல்லை, ரொம்ப கரெக்டான தெளிவான ஒரு
நாங்க உருவாக்குன நாடு, அதனால எங்களுக்கு கைப்பொம்மை ஆயிருன்னு சொல்றாங்க அப்படின்னு பெப்பட்டா எங்களை பயன்படுத்துறாங்கிற மாதிரி விமர்சனம் வந்துடாதா?
ம் இல்லை, அது கரெக்டான ஒரு கேள்வி, சூப்பரான ஒரு கேள்வி இது நீங்கள் கேட்டிருக்கிறது. இதில் எங்கே மோடி தவறு இருக்காருன்றதை நான் வரேன்.
ம்.
அது மோடினா மோடி கிடையாது, மொத்த இந்தியா. அதாவது வெளிநாட்டு உறவு அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. ஏதோ நீங்கள் வெளிநாடுக்கு போகும்போது பிரதமருக்கு வந்து அவருக்கு இந்த சிவப்பு கம்பளம் இருக்கா, அவர் யாரோட பேச போகிறாரு, அவர் யாரோட தேநீர் சாப்பிட போகிறாரு, அது ஒண்டி கிடையாது. இதை ஏன் இதை வந்து இவங்க சரியாக கவனிக்காமல் விட்டாங்க, இல்லை எப்படி கை நழுவி போச்சுன்னு தெரியல. உங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடி இருக்காங்க.
ம்.
அதாவது கிட்டத்தட்ட இந்தியாவோட கூட்டணி தலைவர் வச்சுக்கலாம்.
ஆ.
யார? ஷேக் ஹசீனாவை.
ம்.
இந்திய நாட்டின் கூட்டணி தலைவராக இருந்த ஒரு ஷேக் ஹசீனா இன்னைக்கு தப்பிச்சு ஓடி தங்கறதுக்கு இடம் இல்லாம எந்த ஊர்ல தங்குறதுன்றது அளவுக்கு பிரச்சனை. அப்போ இவ்வளவு விஷயம் நடக்கும்போது இப்ப நான் வந்து நீங்க கேட்டீங்க, அது வந்து பக்கத்து இட பிரச்சனை, அதுக்கு எது நம்ம தலையிடணும். நான் இப்ப நான் இப்ப இங்க இருக்கிறேன், ரைட்டுங்களா? இப்போ என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு நெருங்கினவர் இருக்காரு, இந்த பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாரு. பக்கத்து வீட்டுல என்ன நடந்தா என்ன, நமக்கு என்ன அப்படின்னு நான் இன்னைக்கு நினைச்சேன்னா, அவங்க வீட்டுல நடக்கிற அந்த துர்பாக்கிய விதமான சந் விஷயம் நாளைக்கு என் வீட்லயும் நடக்கும்.
இப்போ ஒரு திருடு நடக்குது வச்சுக்கோங்க, ஆ பக்கத்து வீட்டில் தானே நடக்குது, கொலை நடக்குது, எதிர் வீட்டில் தானே நடக்குது, எனக்கு என்ன, என் வீட்டுல நல்லா தானே இருக்குன்னு நான் நினைச்சேன்னா அந்த திருட்டு பண்ணவனும் அந்த கொலைகாரனும் நாளைக்கு என் வீட்டுக்கு வருவான்.
அங்கதான் நடக்குது அப்படின்னு.
இது இயல்பு.
இந்த ஏரியா இந்த ஏரியால போனா எவனும் கேட்க மாட்டான்டா அப்படின்னு ஒன்றும்.
ஆ இப்போ இன்னைக்கு பங்களாதேஷ்ல பிரச்சனைனா அந்த பங்களாதேஷ் பிரச்சனை பார்டர்ல வரும். பார்டர்ல பிரச்சனை வரும்போது இந்திய பார்டரும் இருக்கு.
ஆமா, ஏழு மாநிலம் கிராஸ் ஆகுது நமக்கு.
அப்போ ஆமா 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 கிராஸ் ஆகுதுங்களா?
வடகிழக்கு மாநிலம், கல் மேற்கு வங்கம்.
இன்னொன்னு மூணு பிரச்சனை. ஒன்னு அரசியல் ரீதியான எதிர்கட்சிக்கு கொடுக்காத அந்த மதிப்பு மரியாதை, ரெண்டாவது பயங்கரவாதம், மூணாவது தீவிரவாதம்.
ம்
இந்த பயங்கரவாதம் அங்கேயே உள்ளுக்குள்ள வெடிச்சுக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனா தீவிரவாதம் தாண்டி இப்ப இந்தியாக்குள்ள வருது அப்படின்னா, இப்போ வங்கதேசத்துல நீங்க சொன்னா கேள்வி கேட்கிற ஒரு அரசாங்கம் இருந்தது. எப்பா ஒரு ஏழு தீவிரவாதி லிஸ்ட்டு தரேன், இவனுங்க மேல எனக்கு சந்தேகமா இருக்கு, இவன் டெல்லி வரான், தாக்கா போறான், திருப்பி வந்து பங்களாதேஷ்ல சுத்துறான், அதுக்கப்புறம் திருப்பி பாம்பேக்கு வரான், இது வந்து கொஞ்சம் ரோட்டா இருக்கு, நீ இதை பார்த்து கொஞ்சம் எனக்கு கண்டுபிடிச்சி கொடு, இவன் தாக்கா ஏர்போர்ட்ல இல்லை டெல்லி ஏர்போர்ட்ல தான் நான் பிடிச்சிக்கிறேன், தாக்கா ஏர்போர்ட் வந்தா நீ பிடிச்சி கொடுன்னா பிடிச்சி கொடுப்பான்.
ம் ம் இப்போ அந்த இராணுவத்திட்ட பேச முடியாது நம்ம.
அப்ப அந்த நட்பை நீங்க இன்னைக்கு இழந்துட்டீங்க. ஒண்ணு, ராணுவத்துக்கிட்ட பேச முடியாது. என்ன காரணம்னா, தலைவர்கள் வந்து அரசியல் ரீதியா இந்தியா கிட்ட நட்பு பாராட்டிட்டு இருந்தாங்க.
எப்படி ஆ
அப்போ பிரதமர் சொல்றத அங்க இருக்கிற ராணுவம் கேட்கும், ஜனாதிபதி சொல்றத ராணுவம் கேட்கும். இன்னைக்கு பிரதமரும் ஜனாதிபதியும் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரோ இல்லை உங்கள் நண்பர்களாக இல்லை, இருக்க போவது இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த ஐஎஸ்ஐஎஸ் அந்த மாதிரி அமைப்பு, ஒரு ஒரு இஸ்லாமிய நாடு எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தோட பார்க்குறேன். இவங்க எப்படி இருந்தாங்கன்னா, ஷேக் ஹசீனா வந்து இது இஸ்லாமிய நாடு தான், தொண்ணூறு விழுக்காடு இஸ்லாமியர்கள், அவரும் இஸ்லாமியத்தை சேர்ந்தவங்க தான், அவங்களும் நமாஸ் பண்றவங்க தான், அல்லாவை கும்பிடுறவங்க தான். ஆனா அதுல ஜனநாயகம் இருக்கணும்னு அவங்க ஒரு காலத்துல இருந்தாங்க. அவங்க வந்து எல்லா மதத்தினரும் இருக்கணும், எல்லாம் இது அமைதியா இருக்கணும், வங்கதேசம் வளரணுன்ற அந்த எண்ணோட்டத்தோட இருந்தாங்க. அதுவும் பத்து வருஷத்துக்கு அப்படி ஆண்டாங்க. பதினஞ்சாவது வருஷத்துக்கு மேல அந்த மூணாவது டேர்ம் வரும்போது என்ன ஆகி போச்சுன்னா, தலைக்கு அதிகாரம் மதம் ஏறிவிட்டது. எதிர்கட்சிகள் எல்லாம் தூக்கி கைது பண்ணி உள்ள போடுறது. அதுல மொதல் தப்பு பண்ணது முகமது யூனுஸ். ரெண்டாவது, வேலையில்லா திண்டாட்டம் முப்பது விழுக்காடு தாண்டிடுச்சு. கிராமப்புறங்களை நாற்பது விழுக்காடு தாண்டிடுச்சு.
அவன் அதனாலதான் ரிசர்வேஷன் கொடுக்கறனால எனக்கு கிடைக்க மாட்டேங்குன்னு டென்ஷன் ஆகிறான்.
ஆமா, எனக்கு இங்க வேலை இல்லை, எப்பயோ நடந்த போருக்கு எப்பயோ உயிருக்கு ரத்தம் சிந்தினாங்கன்னு சொல்லிட்டு நீ இப்போ எனக்கு வேலை கொடுக்க, இப்போ அதாவது எதை எந்த நேரத்துல செய்யணும்னு இருக்கு. இப்போ பட்ஜெட்ல வரி வந்து கட்ட முடியாம ஆல்ரெடி மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நீங்க பட்ஜெட்ல ஒரு சில டேக்ஸ் எல்லாம் ஏத்துறீங்க. Capital gains, long term gains, நகை வச்சிருந்து வித்தா அவனே கஷ்டத்துக்கு விற்கிறான் வச்சிருந்த நகையை, அப்போ எனக்கு காசு கட்டு. ஒரு ஃப்ளாட்டை வாங்கியிருப்பான், கடன் கட்ட முடியல, பேங்க் நோட்டீஸ் அனுப்புறான், நான் வித்துட்டு பேங்க் கடன் ஆகிட்டு நான் நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கும் போது அப்போ கேபிட்டல் கெயின்ஸ் கட்டுன்றான். அப்போ அவன் பட்ட நஷ்டத்துக்கோ அவன் கட்டின வட்டி புரியாம நீங்க டாக்ஸ் ஏத்திட்டீங்க.
அப்போ இது மாதிரி விஷயங்கள் அங்கேயே நடந்திருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள், வேலையில்லா திண்டாட்டம், வரி பிரச்சனை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வங்கதேச மதிப்பு, பணத்தோட மதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு குறைஞ்சு கீழே போயிருக்கு. அப்போ என்ன ஆகுதுன்னா, பயங்கரவாதம், தீவிரவாதம், மக்கள் விரோத அந்த அரசியல் சிந்தனை, அதாவது எதிர்கட்சிகளை முடக்கிற அந்த அரசியல், இந்த மூன்று விஷயத்தோட சிமெண்ட் பூசுற மாதிரி அங்கங்க வேலையில்லா திண்டாட்டம், இளைஞர்களோட பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எக்ஸ்போர்ட் பண்ணும்போது வங்கதேசத்தோட பணம் வந்து வீழ்ச்சி, இதெல்லாம் சேரும்போது என்ன ஆயிடுதுன்னா மொத்த வங்கதேசமும் ஒரு பிரச்சனை. இதே தான் நம்ம இலங்கையில பார்த்தோம். உங்களுக்கு எப்போ பெட்ரோல் விலை வந்து இரநூறுவா முந்நூறுரூவா, ஒரு பிரெட் பேக்கெட்டு நூறுரூவா போகுது, ஒரு கிலோ தக்காளி வெங்காயம் எல்லாம் நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா போதும், மக்கள் கடுப்பாயிருவாங்க, விலைவாசி பிரச்சனை வந்துடும்.
ம்.
அப்போ மக்களுக்கு என்னன்னா, இப்போ இந்த பொம்பளை இருக்கிறதுனால தான், இந்த ஜனாதிபதி இருக்கிறதுனால, இந்த இந்த மனுஷன் இருக்கிறதுனால, இந்த ஆம்பளை இருக்கிறதுனால தான் நமக்கு பிரச்சனை, இவர் முதல்ல இந்த பதவியிலேருந்து தூக்கணும் அப்படின்ற இடத்துக்கு எதிர்கட்சிகள் முடிவு பண்றது இல்ல, பொதுமக்கள் முடிவு பண்ணி அட்சி ஓட உள்ள பூர் ஏறு அடங்க மறு அத்துமீறு உள்ள போயிட்டு அவங்க ஜன்னல், அதாவது ஒருத்தர் போயிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, ஷேக் ஹசீனாவோட புடவையெல்லாம் எடுத்து திருடிக்கிட்டு என்னோட மனைவியை வந்து நான் வந்து ஜ பிரதமராக போகிறேன், அதாவது இந்த புடவை கட்டினா வீட்டம்மா பிரதமராகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திருடிக்கிட்டு ட்வீட்டு போடுறார்.
மக்கள். ம்.
அப்ப என்னன்னா, என்னடா திருடுறோமே அப்படின்றது அந்த மனநிலை போய், அந்த அந்த மனநிலை போய் நீ ஒரு தவறான பெண்மணி, நீ ஒரு தவறான தலைமை, உன்னை எதிர்க்கிறது தான் வந்து ஜனநாயகம் அப்படின்ற அந்த இடத்துக்கு மக்கள் போயிட்டாங்க.
அந்த போயிடுச்சு, போடா என் வாழ்க்கையே போச்சுங்க.
அங்க போயிட்டு அதே மாதிரி ராஜபக்சே இடத்துல பார்த்தோம், ராஜபக்சேவோட பெட்ரூம்ல நாலு பேர் படுத்து தூங்குறது, அப்புறம் தலைக்காணி மேல இது போச்சுட்டு அவரு ஜனாதிபதி மாதிரி கால் மேல கால் போட்டு, இப்ப இதெல்லாம் வந்து என்னத்தை காட்டுதுன்னா,
ஆமா ஆமா. இல்ல மக்களுடைய அந்த எதிர்ப்பு உணர்ச்சி எப்படி காட்டுறதுன்னு தெரியல.
இல்ல மக்களோட எதிர்ப்பு உணர்ச்சி ஒண்ணு எப்படி காட்டுறது தெரியல, அது ஒரு விஷயம்.
போய்
இன்னொன்னு, இவர்கள் எவ்வளவு மலிவா அரசியல் பண்ணியிருந்தா இந்த நிலைமை வந்திருக்கும்.
மக்கள் வெறியாயிருக்கான்.
அதாவது இதே ஜனாதிபதி போகும்போது, இதே பிரதமர், இலங்கை ஜனாதிபதியோ இல்ல வங்கதேசத்து பிரதமர் போகும்போது ரெண்டு தரமா சாலையில நின்று கை கூப்பி வணக்கம் வச்சான் இதே மக்கள். கை காட்டும்போது கை காட்டுறது பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது ஒரு ஒரு ஜனாதிபதியோ பிரதமர் போகும்போது ரோட்ல இருந்து கை காட்டுறதுனால. ஆனா நம்ம ஜனாதிபதி, நம்ம பிரதமர், ஆ அவர் என்ன பார்த்தாரு, நான் கை காட்டினா அவரும் கை காட்டு.
அவர் என்னை பார்த்தாரு.
இந்த உணர்வை ஆட்சியை சரியா செய்ய தெரியாம துப்பு இல்லாம தொலைச்சிட்டு நாட்டை விட்டு ஓடுவது என்பது ஒரு கேவலமான ஒரு ஒரு வெட்கி தலைகுனிய வேண்டிய செயல். அது யாரா இருந்தாலும் சரி. அதாவதுங்க, மக்களோட நம்பிக்கை போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நாகரிகமா ராஜினாமா பண்ணிட்டு போயிடணும். இல்லைன்னா இன்னைக்கு இந்த நாட்டை விட்டு, அதாவது யோசிச்சு பாருங்க, தன்னோட அப்பா சிலையை வந்து பெருசா பாகுபலி படத்துல காட்டுற மாதிரி சிலையை வச்சு அந்த சிலையை இன்னைக்கு கெடபாரை வச்சு உடைக்கிறாங்க. அப்ப எவ்வளவு கோவம் அந்த மக்கள் வந்திருப்பாங்க. நம்ம மக்கள் வந்தாங்க, தீவிரவாதம் பண்றாங்க, குண்டு வைக்கிறாங்க, கோயில்களை கொளுத்துறாங்க, அதெல்லாம் ஒரு சைடு. அது வந்து மக்கள் ஏத்துக்கிற செயல் கிடையாது. ஷேக் ஹசீனா பண்ண தப்புக்கு இந்த நானூத்தி ஐம்பது பேர் செத்து இருக்கிறாங்க. இவங்க என்ன பாவம் பண்ணாங்க?
இது மக்களோட அந்த பிரச்சனை, மக்களுக்கு புரிதல் எல்லாம் பண்றாங்க. ஆனா அடிப்படையில அப்போ இந்த மக்களுக்கு இவ்வளவு கோவம் வர அளவுக்கு நீங்க ஆட்சி பண்ணிருக்கிறீங்க, உங்க ஆட்சியின் மீது ஏதோ பிரச்சனை இருக்கு. சொல்லுவாங்க ஐஎஸ்ஐ தீவிரவாத அமைப்பு கலைச்சு விட்டுது. ஏன் உங்ககிட்ட ராணுவம் இல்லை, உங்ககிட்ட போலீஸ் இல்லை, நீங்க மக்களை கட்டுப்படுத்துக்கு அதை பயன்படுத்தினீங்க. Intelligence, political intelligence failure. நீங்க அதிகாரிகளை ஒண்டி நம்பி ஆட்சி பண்ணீங்கன்னா பட்ட நாமம் கிடச்சி நாடை விட்டு போக வேண்டியதான். இதற்கு எதுக்காட்டு இவங்க இவங்க என்ன தரங்களா பண்ணாங்க, கிட்டத்தட்ட இங்கே பிஜேபி பண்ண கதையே தான்.
ம்.
ஆட்சிக்கு வந்த உடனே தனக்கு வேணுன்ற இடத்துல இவங்களோட ஆட்களை போய், பழைய ஆட்கள், அவன் நல்லவனா இருப்பான், நல்ல சிந்தனையில இருந்திருப்பான், கெட்டவனா இருப்பான், அதெல்லாம் விட்டுட்டு தனக்கு வேணுன்ற ஆளை ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல போட்டாங்க.
தேர்தல் ஆணையர்,
தேர்தல் ஆணையம் அது மாதிரி அந்த ஊர்ல எது எதுல போட்டாங்கன்னு தெரியல, ஆனால் நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் இப்போ தேடி தேடி போட்டு பொழக்கிறாங்க. ஒரு அமைச்சர் வந்து தப்பிச்சு தாக்கா போயிருக்காரு, அப்படிலாம் வெளிநாடுலாம் போவானா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையோடு கூட்டு போயிட்டாங்க. அதாவது அமைச்சரோட நிலைமை இன்னைக்கு அதான். ஒரு கவுன்சிலர், இந்து கவுன்சிலர், அவரை போய் தேடி போய் வெட்டியிருக்காங்க. இப்போ இது வந்து இப்போ அங்கே ஒரு ஒன்பது விழுக்காடு இந்துக்கள் இருக்காங்க, அவங்க அங்கே மைனாரிட்டி.
ம்.
இப்போ நம்ம எங் இப்படி இங்கே இந்திய இந்தியாவில் வந்து நம்ம இஸ்லாமியர்களோட பாதுகாப்பு ரொம்ப முக்கியம், மைனாரிட்டிகளோட முக்கியம் அப்படின்னு நம்ம பேசுகிறோமோ அதே பொருள் இன்னைக்கு அங்கே அப்ளை ஆகும்.
இங்க இஸ்லாமியர்கள் மைனாரிட்டி, அங்க
அப்போ இதில் இந்தியாவுக்கு வந்து என்னன்னா இது ஒரு மிக நெருடலான ஒரு சூழ்நிலை.
இங்கே சிறுபான்மையினர் அச்சத்தோட இருக்கிறாங்க இங்க.
இங்கே அங்கே அதே நிலைமை.
இப்ப அங்கேயும் அதே நிலைமை வந்திருக்கு.
அப்போ அடிப்படையில் இந்த மதத்தை பெருமையாக பேசுறவங்கலாம் வெட்கி தலை குனியணும்.
இதுதான் கதி கடைசி.
இதான் கேதி. மதவாதம் அது அது அந்த மதவாதம் ஆட்டம் சார், இந்த மதவாதம் ஆட்டம். மனுஷனை மனுஷனா பார்க்காம மத ரீதியா பார்க்கறதுனால தான் இந்த சாவு வருது.
ம்.
அதாவதுங்க நான் என்ன சொல்றேன்னா, ஒரு போராட்டம் பண்ணீங்க, வன்முறை வந்து வெடிச்சுது, எல்லாம் ரைட்டு. எதுக்கு கோயிலை கோயிலாக போய் உடைக்கணும்? இங்கே மசூதிகளை உடைக்கும் போது நம்ம எப்படி கேவலமாக பேசுகிறோம், அதே பொருள் தான் இன்னைக்கு அங்கே. அப்போ கேரக்டர் ஒன்று தான், ஆ புத்தி இடத்துல ஒன்று தான், அடி அதே புத்தி.
அப்ப கேரக்டர் ஒண்ணுதான். ஒரு ஒரு சர்வாதிகாரத்தினுடைய புத்தி எல்லா இடத்துலையும் மைனாரிட்டியா இருக்கானா அவன் அடி, அதே புத்தி எல்லா இடத்துலையும் இருக்கு. அது எந்த மதமா இருந்தாலும் அதான் நடக்குது.
ஆ ஏ அது எந்த மதமான, இதுதான் கரெக்டான இடத்துக்கு நீங்க சொல்லியிருக்கிறீங்க நெறியாளர். அதாவது மனிதாபிமானமற்ற மிருகங்கள் தான் இந்த வேலையை செய்யும். அப்போ இது வந்து பார்க்குற மக்களுக்கு புரியும், அடடே மதம்ன்றது செயற்கை, மதம்ன்றது பாதியில வந்தது, மனிதாபிமானம்ன்றது உயிரோட வந்தது, உயிர் பிறந்த உடனே வந்தது அப்படின்றது. இந்த மனிதாபிமானத்தை மறந்துட்டு இந்த அந்த மத ரீதியா போகும்போது இந்த பிரச்சனை. இப்போ இந்தியாவுக்கு இதனால பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஷேக் ஹசீனாவை நம்ம வச்சு இப்போ இந்த ஊர்ல இருக்கிறாங்க, தங்கி இருக்கிறாங்கன்னா, வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதான் அடுத்த கட்டத்தில். இப்போ இவர் ஜெயிலில் இருந்தார் அந்த யூனுஸ் அவர்கள், அவரை வந்து விடுதலை பண்ணி விட்டார்கள். இப்போ அவர் தலைமையில் உண்டான ஒரு அரசாங்கம் அமைக்கணும் அப்படின்ற அந்த கோரிக்கை வருது. இவங்க என்ன சொன்னாங்க, இல்லை இராணுவ அரசாங்கத்தை அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு. இராணுவத்தெல்லாம் நம்ம தயாரா இல்லை, யாரு ஜனாதிபதியும் பிரதமரும் சேர்ந்து போட்டாங்களே அந்த பொறுப்புல இருக்கிற ஆள் தானே நீ, முதல்ல நீ ஓடு. அப்போ நல்லவர்களை நீங்க பதவியில போட்டீங்கன்னா, இப்போ ஐயா PTR சொன்ன கருத்துக்கு திருப்பி போறேன் நான், நல்லவர்களை பதவியில போட்டீங்கன்னா அந்த நல்லவர்கள் உங்களை காப்பாற்றி வல்லவர்களாக அரசாங்கத்தை பாதுகாப்பாங்க. என் ஜாதிக்காரன், என் மதத்துக்காரன், என்னோட ரகசியங்கள் தெரிந்தவர், எனக்கு இவர் வேணும், சூட்சமா பண்ணும், சூத்திரதாரிகளை நீங்க போட்டீங்க அப்படின்னா, இப்ப பங்களாதேஷ்ல எப்படி அடிச்சு ஓட விடுறாங்க மக்கள், அந்த மாதிரி நிலைமை எந்த நாட்டுல வேணா வரும்.
அப்போ ஒரு ஒரு தகுதி இருக்கணும். அது தகுதியான ஒரு நபரை வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக நீங்க ஜெயிலில் போட்டீங்க. இப்போ அது வெடிக்குது, அங்கங்க வெடிக்குது. நீ யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு ஜெயிலில் போட்டவர் அவர் வந்து நூறு வழக்குக்கு மேலே போட்டிருக்கிறாங்க.
அதான். ம்.
இதுல வழக்கு, அதுல வழக்கு, அதுல வழக்கு, வழக்கு மேல வழக்கு. இப்போ இங்கேயே பார்ப்போம் நம்ம. அப்போ இந்த மாதிரி மக்களோட சக்திக்கு முன்னாடி அரசியல்லாம் வந்து தவிடுபுடி அப்படின்றது இது வந்து சான்று.
அப்ப PTR வந்து அதையெல்லாம் இலங்கை, வங்கதேசம் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க, இந்தியாவுக்கும் நாளைக்கு இந்த நிலை வரும், அதுக்கான ஃபேக்டர்ஸ் எல்லாம் இங்கே நடந்துகிட்டு இருக்குங்கிறத ஒரு எச்சரிக்கை மாதிரி பண்ணியிருக்காரு.
சர்வாதிகாரத்துக்கு மக்கள் செருப்படியும் சவுக்கடியும் கொடுக்க தயங்க மாட்டாங்க அப்படின்றது தான் இதனுடைய பொருள்.
ம்.
நீங்கள் மனிதர்களை மனிதர்களை பார்த்துட்டு அவர்களை பிளவுபடுத்தாமல் அவங்க வாழ்க்கையில ஒளியேற்றி வைத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. செத்தா வந்து அழுதுட்டு போவாங்க, டெய்லி வந்து அழுவாங்க, குடும்பம் குடும்பமாக வந்து அழுவாங்க. இதுதான் வாழ்க்கையோட தன்மை. கடைசியில அங்கதான் போய் நிற்க போகுது. யாரும் பிறந்தவங்க யாரும் சாவாம இருக்க போகுது. இது இந்த விஷயங்கள் புரியாம நான் யாரு தெரியுமா, நான் ஜனாதிபதி, நான் பிரதமர், நான் முதலமைச்சர் அப்படின்றவங்களுக்கு அந்த அந்த எண்ணோட்டம் மேலே நோக்கி போகுது பாருங்க, அவர்களுக்கெல்லாம் இது பிரச்சனை தான்.
கண்டிப்பா ஒரு அண்டை தேசத்தில் நடக்கின்ற நிகழ்வு எந்த அளவில் நம்மை பாதிக்க போகிறது, அதுவும் அந்த தேசம்ங்கிறது ஏதோ ஒரு தேசம் இல்லை, ஏதோ ஒரு அண்டை தேசம் இல்லை, நமக்கு நெருக்கமாக இருந்த தேசம்.
தேசம்தான்,
பாகிஸ்தான் மாதிரி கிடையாது, ஆப்கானிஸ்தான் மாதிரி கிடையாது, ஏன் இலங்கை மாதிரி கூட கிடையாது.
இலங்கை மாதிரி கூட கிடையாது.
வங்கதேசங்கிறது இந்தியா உருவாக்கின நாடு, இந்தியாவுக்கான நாடுனே சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த வங்கதேச விவகாரம் குறித்து உங்களுடைய விரிவான பார்வைகளை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.